அரசியல் என்பது வீரத்தையும் விவேகத்தையும் இரண்டாக கருதியதுதான்.
Netaji சுபாஷ் சந்திர Bose நம்ம முப்பத்தி ஏழு முப்பத்தி ஆறு அந்த காலகட்டங்களில் காங்கிரஸ் கட்சியிலேயே அந்த இடதுசாரி சிந்தனையோட மறு மீண்டும் வந்து Netaji அவர்கள் வந்து ஒருங்கிணைக்கிறார். சி ஆர் தாஸோட பணியை அவர் வழியிலேயே இந்த தீவிரவாத போக்கு எண்ணம் கொண்டவர்கள் இடதுசாரியினோட இளைஞர்களை முழுக்க முழுக்க ஒரு அமைப்பின் கீழே நம்ம கொண்டு வர்றாரு. அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல அவர் வந்து லண்டன் போறார். லண்டன் போய் இந்தியா அங்கே போய், அதாவது அந்த காலகட்டம் என்ன அப்படிங்கும்போது நம்ம பார்த்தோம்னா முதல் உலகப் போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அந்த முதல் உலகப் போர்ல ஆளும் உலகை ஆண்டு கொண்டு இருக்கின்ற பிரிட்டிஷ் அரசாங்கத்திற்கு சிறு சிறு தோல்விகள் ஏற்படுது. அந்த தோல்வியை தனக்கு சாதகமாக Netaji எப்படி பயன்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சிந்திச்சு அந்த நாடுகளுக்கு பிற நாடுகளுக்கு சென்று இந்திய விடுதலைக்காக ஆதரவு திரட்டுறார். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் அவர் வந்து வெளிநாட்டில் இருக்கும் போதே இங்கே அகில இந்திய காங்கிரஸ் தலைவராக போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்படுறார். ஹரிபுராவில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காங்கிரஸ் மாநாட்டில் அகில இந்திய தலைவராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறார். இந்த தலைவர் பதவி அவர் எப்படி பயன்படுத்துகிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கோம்னா இந்த ஒரு ஒருங்கிணைக்கிற இதைத்தான் பயன்படுத்துறார். அதாவது நம் நாடு நாம் விரும்பும் வகையில் வழியில் சுதந்திரத்தை பெற வேண்டும். ஆயுதம் அந்த வழி என்பது அந்த நாம் செல்லும் வழி ஆயுதம் ஏந்தும் வழியாக இருந்தாலும் சரி, ஆயுதம் ஏந்தி அந்த சுதந்திரத்தை நாம் அடைய வேண்டும். மண்டியிட்டு சுதந்திரம் நம்ம கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்டவர்கள் வந்து இடதுசாரி எண்ணம் எண்ணமுடையவர்கள். முப்பத்தி எட்டு முப்பத்தி எட்டுல தலைவராகிறாரு. அதுவும் காங்க காந்திக்கு வழக்கம் போல பிடிக்கல. அதுக்கு அடுத்த வருடம் முப்பத்தி ஒன்பதுல நம்ம மீண்டும் தலைவரானால்தான் இந்த மித இந்த தீவிரவாத எண்ணம் கொண்டவர்களை நம்ம வந்து மேலும் மேலும் வந்து நம்ம வெளிநாடுகள்லையோ இங்கே நம்ம ஆதரவு திரட்ட முடியும். அதுக்கு இந்த காங்கிரஸ் கட்சி தலைவர் பதவி என்பது நமக்கு தேவை அப்படிங்கிறது Netaji வந்து உணர்றாரு. அதனால ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல நடக்கிற தேர்தலில் அகில இந்திய தலைவர் பதவிக்கு Netaji வந்து போட்டிடுறாரு. அது காந்திக்கு சுத்தமாகவே பிடிக்கல, அதை வெறுக்கிறாரு. எப்படியாவது முப்பத்தி எட்டு காலகட்டத்திலேயே இவர் போட்டியின்றி எடுத்த போட்டியின்றி தேர்வு செய்யப்பட்ட காலத்திலே ganthi வந்து வெறுப்பு கொள்றாரு. இப்போ முப்பத்தி ஒன்பதுல நேரடியாக அவர் தேர்தலில் நிற்கும் போது எப்படியாவது இவருக்கு எதிர் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜவஹர்லால் நேரு, வல்லபாய் பட்டேல், ராஜேந்திர பிரசாத் இப்படி எல்லா அனைவரையும் இந்த தேர்தலில் நீங்க நில்லுங்க நீங்க சொல்லும்போது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சில பேர் வந்து தன் உடல்நிலையை காரணம் காட்டுறாங்க. இன்னும் சில பேர் வந்து Netaji எதிர்த்து நிற்கவா அப்படி அதுவும் எண்ணம் கொண்டவர்கள் எல்லாருமே வந்துட்டு போட்டியிடலை.
அப்படி கடைசியா ஒரு வேட்பாளர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான் சென்னை மாகாணத்தை சேர்ந்த பட்டாபி சீதாராமையா. சென்னை மாகாணம்னா அன்னைக்கு கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லாம் ஒரே மாநிலமாக இருக்கும்போது மொழி வாரி மாநிலங்கள் பிரிப்பதற்கு முன்னாடி அப்படிங்கும்போது இப்போ உள்ள ஆந்திரா பகுதி, அந்த பகுதியை சேர்ந்தவர் பட்டாபி சீதாராமையா, சென்னை மாகாணம். அவரை வந்து வேட்பாளராக நிறுத்துறார். நிறுத்தும் போதே காந்தியே நிற்கிற மாதிரி அப்படி ஒரு தேர்தல் வந்து நடக்குது. இதுல இந்த தேர்தலிலும் Netaji வந்து ஒரு அமோக வெற்றி பெறார். இந்த வெற்றிக்கு முக்கிய காரணம் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்த வெற்றிக்கான வழி தோல்விக்கான வழி அப்படின்னு சொல்லிட்டு கட்சியில ஒரு அலசி ஒரு ஆராய்ச்சி நடக்கும் இல்லையா? அப்படி பண்ணும்போது இவருக்கு Netaji க்கு பக்க பலமா இருந்த வாக்குகள் எங்க அப்படின்னா தான் பிறந்த மேற்கு வங்காளம் மற்றும் சென்னை மாகாணம். சென்னை மாகாணம் இவ்வளவு சென்னை மாகாணத்தில் மட்டும் அவர் நூத்தி பத்து வாக்குகள் வந்து Netaji க்கு Netaji பெற்றிருப்பார். அது முக்கிய காரணம் seenivasa iyyangar மற்றும் தேவரை போன்ற Netaji யோட தொண்டர்கள், பற்றாளர்கள் தான் சொல்லணும் நம்ம. இவர்களோட தீவிரமான உழைப்பு, அந்த தேர்தல் செயல்பாடுகள், அந்த வியூகங்கள்லாம் வந்துட்டு யாராலும் ஈடு கொடுக்க முடியாத ஒரு பட்டாபி சீதாராமையாவுக்கு ஆதரவாகவும் மிதவாதிகள் சென்னை மாகாணத்துல வாக்குகள் சேகரிச்சாங்க. அந்த அவர்களையும் இவர்களையும் நம்ம தொடர்புபடுத்தி பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு வேகம், அந்த வியூகம் உங்க மிதவாதிகளையே ஒரு தீவிரவாதிகளுக்கு வாக்கு செலுத்தும் அளவிற்கு இவர்களோட தேர்தல் வியூகம் இருந்தது. வேகத்திற்கு எங்களால் ஈடு கொடுக்க முடியவில்லை அப்படின்னு சொல்லிட்டு ம பொ சிவஞானம் அவர்களே, அவருடைய மாப்போசின்னு சொல்றது அந்த அழைக்கப்படுகிற மபொசி அவர்களே தன்னுடைய புத்தகத்துல வந்துட்டு தேவரை பத்தி எழுதியிருக்கிறார். அந்த முப்பத்தி ஒன்பதுல Netaji தலைவராக தேர்ந்தெடுக்க முக்கிய காரணமே seenivasa iyyangar மற்றும் தேவரை போன்ற Netaji யின் ஆதரவாளர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே பயங்கரமா அது வந்து பேசப்பட்டுச்சு. முப்பத்தி ஒன்பதுல அகில இந்திய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆனா அவரால் தொடர்ந்து செயல்பட முடியுதா அப்படின்னா இல்லை. ஒரு இரண்டு மாதங்கள் மட்டும்தான், இரண்டு மூன்று மாதங்கள் மட்டும்தான் அவர் அகில இந்திய தலைவராக இருக்கிறார். செயற்குழு மெம்பர்கள், அந்த செயற்குழு உறுப்பினர்கள் வந்து ganthi சொல்ல சொல்ல ஒரு அஞ்சாறு பேர், ஏழு எட்டு பேர், பத்து பதினோரு பேர் அப்படின்னு ராஜினாமா பண்றாங்க. அதாவது கட்சியின் செயல்பாட்டை குறைக்கணும், Netaji செயல்பட விடாம நம்ம தடுக்கணும் அப்படின்னு இவரை வெற்றியை எதிர்த்து உண்ணாவிரதமும் ganthi அவர்கள் வந்து தொடங்குறார். அப்ப காங்கிரஸ் கட்சிக்குள்ள கோஷ்டி மோதலை முதல்ல முதல்ல உருவாக்கின பெருமையை வந்து மகாத்மா காந்தியடிகளை தான் சேரும். இப்போ ஐம்பத்தாறு கோஷ்டிகள்லாம் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து அடித்தளமிட்டது வந்து மகாத்மா காந்திஜி அவர்கள் தான். அன்னைக்கு Netaji யோட வெற்றியை எதிர்த்து உண்ணாவிரதம் இருக்கும்போது காந்தியை வந்து மானசீக ஒரு தலைவராக வந்து ஏற்கனவே Netaji சி ஆர் தாஸ் அந்த அளவிற்கு காந்தியை ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டவர். மகாத்மா என்று அழைத்தவர் முதல்ல வந்து Netaji அவர் தான் சொல்லுவாங்க.
அப்படி இருக்கும்போது நமக்கு இந்த தலைவர் பதவி அவசியமா, தலைமை அவசியமான்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எண்ணத்துக்கு Netaji போறாரு. டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் வந்து திரிபுராவில் ஒரு காங்கிரஸ் மாநாடு நடக்குது. அந்த செயற்குழு கூட்டத்துக்கு காந்தியடிகளும் வரல, Netaji தான் தலைமை தாங்கணும். ஆனால் இந்த போக்குகள்லாம் பார்த்த உடனே Netaji டாக்டர் ராஜேந்திர பிரசாத் அவர்களை வந்து தலைமை தாங்க சொல்லிட்டு தன்னோட ராஜினாமா கடிதங்களை கடிதத்தை அவர்கிட்ட சமர்ப்பிக்கிறார். அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் பதவியை ராஜினாமா பண்றார். அது ஒரு பல்வேறு விவாதங்களுக்காக உட்படுத்தப்பட்டு கடைசியில் வந்து ராஜினாமா கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அவர் காங்கிரஸ் பதவியிலேருந்து விலகிறாரு. மிக தீவிரமான போராட்டங்கள், அவர் அடுத்த கட்டத்துக்கு போகணும் இல்லையா, தீவிரவாதிகளை ஒரு குழுவை மறுபடியும் ஒருங்கிணைக்கணும் இந்த காங்கிரஸ் கட்சிக்குள்ள. தன்னோட அரசியல் தலைவராக மானசீக குருவாக கொண்ட சி ஆர் தாஸ் அவர்கள் ஃபார்வர்ட் அப்படின்னு அந்த பத்திரிகையை அந்த பேரை ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு சொல்லி மாத்துறார். அந்த ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே சி ஆர் தாஸ் எப்படி சுயராஜ்ய கட்சியை காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே செயல்படுத்தினாரோ அந்த இயக்கத்தை, அதே போன்று Netaji அவர்கள் ஃபார்வர்ட் பிளாக் என்ற இயக்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது மே மூன்றாம் தேதி வந்து கல்கத்தாவில் ஒரு பூங்காவில் தொடங்குறார். ஃபார்வர்ட் பிளாக் என்ற இயக்கம், அந்த இயக்கமும் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே தான் செயல்படுது. அது காங்கிரஸ் கட்சி ஒரு பிரிவுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்தோம்னா அந்த பிரிவு அந்த பிரிவுன்னு சொல்றாங்க இல்லையா, அதுல ஃபார்வர்ட் பிளாக் பிரிவு இருந்தது. இப்படி இடதுசாரி சிந்தனை கொண்டவர்கள் அனைவரும் ஃபார்வர்ட் பிளாக் என்ற ஒரு இதில் இருந்தாங்க. தமிழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பிரிவாக இருந்தாங்க. ஃபார்வர்ட் பிளாக் இயக்கமும் காங்க காந்தியோட கருத்துக்களை ஒரு எதிர்கருத்துக்களாகவே, ஒரு மிதவாதி மிதவாதம் அப்படின்னா தீவிரவாதம், வலதுசாரின்னு இவங்க வந்து இடதுசாரி சிந்தனை கொண்டவர்களாக இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நா முப்பத்தி ஒம்போதுல சென்னை வர்றாரு Netaji அவர்கள். இந்த ஃபார்வர்ட் பிளாக் இயக்கத்தை வலுப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் ஒரு மிகப்பெரிய ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் seenivasa iyyangar கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான மக்கள் தேவர் மற்றும் seenivasa iyyangar ஏற்பாட்டில் சென்னை மெரினால மிகப்பெரிய ஒரு லட்சக்கணக்கான மக்கள் கூடுறாங்க. யாரும் எதிர்பாராத ஒரு தன்னெழுச்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த கூட்டத்தை வர்ணிக்கிறாங்க. அந்த கூட்டத்துல Netaji மிகப்பெரிய ஒரு எழுச்சி உரை ஆற்றுறார். அந்த கூட்டத்தை பார்த்துட்டு மக்களோட ஒரு எழுச்சி, ஒரு ஆர்வத்தை பார்த்து மிகப்பெரிய ஒரு எழுச்சி பேருரையை ஆற்றுறார். அந்த மாநாட்டிலே seenivasa iyyangar மிகப்பெரிய ஒரு வரவேற்பை வந்து Netaji அவர்களுக்கு கொடுக்குறாங்க. தேவர் தேவரோட உரையெல்லாம் ரொம்ப மிக கவனிக்கத்தக்க உரையா வந்து அந்த மாநாட்டில் சென்னை மெரினா கடற்கரை பொதுக்கூட்டத்தில் வந்து இடம்பெறுது.
இந்த மாநாடு நடந்து விட தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்வதற்காகத்தான் அந்த செப்டம்பர் மாதம் இது முப்பத்தி ஒன்பது செப்டம்பர்ல வந்துட்டு இங்கே வர்றாரு சென்னைக்கு. ஆனால் இரண்டாம் உலகப் போர் தொடங்கி விட்டதாக செய்தி Netaji க்கு வருகிறது. அதனால் அவர் உடனே பாரதா கிளம்பணும், அதனால் இந்த சுற்றுப்பயணங்களை உடனே ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது தேவர் வந்து ஒரு அன்பு கட்டளையா Netaji க்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறார். சென்னை நம்ம சென்னை மாகாணம் ஃபுல்லாக மாவட்டங்கள் ஃபுல்லாக முழுவதும் வர முடியாவிட்டாலும் மதுரைக்கு ஒரு நாள் ஒரே ஒரு நாள் வந்து வரணும் அப்படிங்கும்போது ரயில் பயணம் அந்த அன்பு கட்டளைக்கு Netaji உடன்படுறாரு. முப்பத்தொம்பது செப்டம்பர் ஆறு மதுரைக்கு வர்றாங்க. மதுரையில் தமுக்கம் மைதானத்தில் மிகப்பெரிய கூட்டம் அங்கே இருக்க மற்ற நிர்வாகிகள் சந்திப்பு எல்லாம் முடித்து விட்டு Netaji இரண்டாம் உலகப் போர் சம்பந்தமாக வெளியே சென்று விடுகிறார். சென்று விட்டவுடனே Netaji க அரெஸ்ட் பண்ணக்கூடிய, அதை கைது பண்ணக்கூடிய இரண்டாம் உலகப் போர் தொடங்கிருச்சு. இந்த ஃபார்வர்ட் பிளாக் இயக்க தொண்டர்கள், கட்சி நிர்வாகிகள் அனைவரையும் வந்து கைது பண்ணும் கைது செய்யப்படக்கூடிய சூழ்நிலையை வந்து பிரிட்டிஷ் அரசாங்கம் ஏற்படுத்து. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஜூலையில் Netaji யை அரெஸ்ட் பண்ணிடுறாங்க, கைது பண்ணி சிறையில் அடைச்சிடுறாங்க. அவர் வந்து அங்கே சிறைக்குள்ளேயே ஒரு உண்ணாவிரதத்தை தொடங்குறார். உண்ணாவிரதம் தொடங்குறாரு, உணவு அருந்த மறுக்கிறாரு. பிரிட்டிஷ் அதிகாரிகள் எவ்வளவோ சமாதானப்படுத்தியும் என்னென்ன காரணங்களோ சொல்லி வந்து Netaji அவர்கள் வந்து உடன்படலை. உண்ணாவிரதம் ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், ஒரு வாரம், ஒரு ஏழு நாட்கள் கடக்கும்போது Netaji உடல்நிலை பாதிக்கப்படுது. இவர் வந்து சப்போஸ் இங்கே ஜெயிலுக்குள்ளேயே இறந்துட்டார் அப்படின்னா எப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அந்த முதல்ல அரெஸ்ட் பண்ணும்போது கொண்ட சூழ்நிலை இப்பயும் நீங்கள் சூழ்நிலையை வந்து அனுபவிக்க வேண்டி வரும், இரண்டாம் உலகப் போர் வேற நடந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு Netaji வந்து விடுதலை பண்ணிடுறாங்க. விடுதலை பண்ண கையோட வீட்டுக்காவல் மாதிரி வந்துட்டு வைக்கிறாங்க. ஒரு மாற்று உடைகளில், இப்போ நம்ம அந்த மப்டி ட்ரெஸ்ன்றாங்களே அந்த மாதிரி காவலர்களை வந்து Netaji யோட வீட்டை சுற்றி காவலர்களை நிறுத்தி வந்து Netaji யோட ஒவ்வொரு அசைவும் கண்காணிக்கப்படுது. இங்கே மதுரையை விட்டு தேவர் வெளியேறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு கிட்டத்தட்ட இவருக்கும் ஒரு வீட்டுக்காவல் மாதிரி தான், அவருக்கும் ஒரு வீட்டுக்காவல் மாதிரி தான், ரெண்டு பேருமே அவர் வீட்டுக்காவல் வைக்கப்படுறாங்க. ரெண்டு இரண்டு பேருமே பிரிட்டிஷ் காவலை வந்து மீறுறாங்க. தேவர் வந்து மதுரையை விட்டு வெளியேறுவேன் அப்படின்னு சொல்லி வெளியேறாரு. அந்த வெளியேறிய குற்றத்துக்கு பதினெட்டு மாதங்கள் வந்து சிறை வருது. அந்த சிறை தண்டனை முடிந்தும் அப்படியே மீண்டும் கைது செய்யப்பட்டு இரண்டாம் உலகப் போர் முடியும் வரை தேவர் வந்து சிறைச்சாலையில் தான் இருக்கிறார்.
Netaji அவர்கள் அந்த வீட்டுக்காவலிலிருந்து அத்தனை பிரிட்டிஷ் படைகளுக்கு கண்ணில் மண்ணை தூவி விட்டு எங்கு சென்றார், எங்கிருந்து எந்த நாட்டுக்கு போயிருக்காரு அப்படின்னு பிரிட்டிஷ் அரசால் கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு வந்து தப்பிச்சு போனார். தான் சுயநலத்துக்காக தப்பிச்சு போனாரா? இந்த வெளிநாடுகளுக்கும் போய் இரண்டாம் உலகப் போரை பயன்படுத்தி ஜெர்மனி, ஜப்பான் போன்ற நாடுகளோட ஆதரவை பெறுவதற்கு வெளிநாடுகளில் சென்று I N A படையை ஒரு கட்டமைக்கிறார். இதுதான் இப்போ வரைக்கும் இந்த ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளே தான் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் ஒரு இடைக்கால அரசும் ஒரு ஏற்படுறதுக்காக ஒரு தேர்தல் நடத்தப்படுது. இந்த இவங்க ஒரு நபர் பேசினார், Netaji க்கு தேவர் துரோகம் செய்து விட்டார். துரோகம் செய்தாரா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் வந்து அவர் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக தான் முதுகுளத்தூர்ல நிற்கிறாரு, ஃபார்வர்ட் பிளாக்ல நிற்கல. முப்பத்தி ஒம்போதில் ஆரம்பிக்கப்பட்ட ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம், ஆனால் நாற்பத்தி ஆறில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக இருக்கிறாரு. அப்போ பதவிக்காக அந்த தேர்தலில் நிற்கணும் அப்படிங்கிறக்காக Netaji க்கு தேவர் துரோகம் செய்தாரா அப்படின்னு. இது போன்ற ஒரு அரை உரையாக ஒரு வரலாறை படித்து கொண்டு Netaji தேவரை பற்றி பேசுங்க. அந்த ஒரு வருஷமோ ஒரு சம்பவமோ நீங்க சொல்லும்போது முழுமையாக படித்து விட்டு நீங்க பேசுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அந்த இடைக்கால அரசு அமைவதற்கான தேர்தல் வரைக்கும் இந்தியாவில் எங்குமே ஃபார்வர்ட் பிளாக் தனித்து போட்டியிடவே இல்லை. ஃபார்வர்ட் பிளாக் காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒரு இயக்கமாகத்தான் வந்து கொண்டே இருந்தது. நாற்பத்தி எட்டு பிறகுதான் அது ஒரு தனி கட்சியாக வளர்ந்தது. அது வரையில் ஐம்பத்தி ரெண்டு தேர்தல் பொது தேர்தலில் தான் அவங்க முதல் முதல்ல ஒரு சின்னம், அதாவது வ- வயதின் அடிப்படையாக வாக்குரிமை அப்படின்னு சொல்லிட்டு ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் தான் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பொது தேர்தல் தான் வருது. அதுல தான் சின்னங்களும் ஒதுக்கப்படுது வேட்பாளர்களுக்கு. அதில் அந்த தேர்தல் முதல் தான் காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியில் தனி கட்சியாக ஒரு மாற்று கட்சியாக ஃபார்வர்ட் பிளாக் அப்படின்னு ஒரு சின்னம் ஒதுக்கப்பட்டு அதில் நின்னார். இதுதான் இந்த ஃபார்வர்ட் பிளாக் ஃபார்வேர்டு ஃபார்வேர்டு அப்படிங்கிறது வந்து பத்திரிக்கை, தினசரி பத்திரிக்கை. ஃபார்வர்ட் பிளாக் இயக்கம் அப்படின்னு Netaji தொடங்கியது. அது வந்து காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே ஒரு பிரிவாக இடதுசாரி சிந்தனை கொண்ட தீவிரவாத போக்கு, ஆயுதம் ஏந்தி போராடி இந்த சுதந்திரத்தை பெற்று தீர்வோம் அப்படின்னு எண்ணம் கொண்டவர்களின் ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு அமைப்பாக, ஒரு இயக்கமாக, ஒரு இளைஞர்களின் நெஞ்சங்களை நீங்காத ஒரு இன்று வரையிலும் ஒரு இயக்கமாக காங்கிரஸ் கட்சிக்குள்ளேயே செயல்பட்டு வந்தது ஃபார்வர்ட் பிளாக் என்ற இயக்கம். ஃபார்வர்ட் பிளாக் கட்சி என்பது அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியாக மாறியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பிறகுதான். அது தேர்தலை முதல் சந்தித்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு தேர்தலில் தான். நேர்களே, நம்ம வீடியோ பார்த்து ரசிச்சிருப்பீங்க, பல்வேறு கருத்துக்களை நீங்கள் உள்வாங்கியிருப்பீங்க. Netaji தேவர் இந்த இதோட C R Das, Netaji, Thevar, Seenivasa Iyengar இவரோட நட்புகள் தொடர்புகள்லாம் அவர் எடுத்து சொன்னார் இல்லையா? இப்போ இதுக்கு அடுத்த வீடியோ நம்ம அடுத்த தகவல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா INA வரலாறு. INA வரலாறு எப்படி க INA அந்த தேசிய இந்திய தேசிய படை வந்து எப்படி இராணுவம் வந்து கட்டமைக்கப்பட்டது, அதை தொடங்கியவர் யார், அதை கட்டமைப்பது யார், வலுப்பு வலுவடைய செய்தது யார், தமிழகத்தினோட பங்கு அதில் எந்த அளவுக்கு இருந்தது, வெளிநாடுகளில் வாழும் தமிழர்கள் வந்து எதர் மூலம் எதன் மூலம் எப்படி இந்த இந்திய தேசிய இராணுவத்தில் ஐஎன்ஏவில் இணைந்தார்கள் என்பதை நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நன்றி உறவுகளே.